எப்படி சொல்றது, தேவையற்ற ஆசைகள். நமக்கு எது தேவையோ அதுக்குள்ள நின்று பயணம் பண்ணா போதும், அதுவே வாழ்க்கை அப்படிங்கறத முடிவெடுக்க மாட்டோம். இது கிடையாது, இதை தாண்டி வாழ்க்கை நமக்கு இன்னும் ஏதோ பெருசா எங்கேயோ இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு பயணம் பண்றோம். புரியுதா? அப்படி பெருசா எதை தாண்டி எவ்வளவு பெரிய வாழ்க்கைக்கு நீங்க போயிட முடியும்? நூறு கோடி ரூபா உங்ககிட்ட இருக்கு சாமி, அதை வச்சுக்கிட்டு நீங்க எதை தாண்டி பெரிய வாழ்க்கையா காட்டிட முடியும்? சொல்லுங்க பாப்போம். நூறு கோடி ரூபா ஒருத்தர்ட்ட இருக்கு, அவங்க எதையை காட்டி பெருசா வாழ்ந்துருவாங்க? எத்தனை கோடி ரூபா இருந்தாலும் அவன் சாப்பிடுறது நாலு இட்லியா தானே இருக்கும். கூடுனா ஒரு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவான், அஞ்சு இட்லி சாப்பிடுவான், அவ்வளவுதானே. அந்த மூணு வேளை தானே சாப்பிடுவான், இல்ல ஆறு வேளை சாப்பிட்டுருவானா? நீ அது கோடி ரூபா நான் பணம் வச்சிருக்கேங்கிறதுக்காக ஒரு லட்சம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கோ, அதுவும் அழுக்கு பிடிக்கும்ல. ரெண்டு நாள் கழிச்சு அதுவும் அலசித்தானே போடணும், அலசாமவே போட்டுக்கிற முடியுமா? சொல்லு பாப்போம். அப்ப இதுல எதை பெருசா பாரு, நான் எடுத்து பாரு ஒரு கோடி ரூபாய்க்கு நான் எடுத்து போட்டிருக்கிறேன் பாரு, ஒரு வருஷத்துக்கு அலசாம மினு மினுன்னு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க சாமி. அப்புறம் எதை காட்டி நம்ம பெருசா பாரு நான் அப்படின்னு காட்டுறதுக்கு? இல்ல நான் அப்படியே பாருங்க நிலத்துல மிதி நடக்காம அப்படியே அப்படி அந்தரத்துல பறந்தே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்புறம் சாதாரணமா வீட்டுல நாலு வீட்டுல உணவை யாசகம் எடுத்து சாப்பிடுறவனும் அந்த ரோட்ல தான் நடந்து போறான், கோடீஸ்வரனும் அந்த ரோட்ல தான் போறான், நடுத்தரவாதியும் அந்த ரோட்ல தான் போறான். பாக்குறவன் அவனும் மனுஷன் இவனும் மனுஷன் தானே சொல்ல போறோம். ஏ அதெல்லாம் இல்லப்பா, அவங்க கோடீஸ்வரங்க, அவங்கெல்லாம் வந்து தெய்வத்தை சார்ந்தவங்க அப்படியே அப்படின்னு சொல்லிடுவாங்களாம்.
இல்லை நீங்க எல்லாம் சம்பாரிச்சு வச்சது நிறைய சொத்து சேர்த்து வீடுகளை வந்து ஆடம்பரமா கட்டி வச்சு நகைகளை நிறைய எடுத்து வச்சு நிறைய பூமிகளை வாங்கி வச்சு மண்ணுக்குள்ள புதைச்சா கூட அதுல போட்டு புதைச்சிருவாங்கன்னு கூட கொஞ்சம் ஆசைப்படலாம். எரிக்கிறவனை இனத்தை போட்டு எரிச்சிருவாங்கல்ல, மொத்தமே போட்டா கூட அதுவும் சேர்ந்து எரிச்சிரும்ல. அப்புறம் நீங்க எதை கொண்டுட்டு போய் அங்க அந்த மாட்டுல நிறுத்த போறீங்க?
இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் சொகுசாக வாழ்ந்துட்டு போவோம். இருக்கிற போச்சு.
எதுல சொகுசா வாழ்வோம்?
சாப்பிட்ற உணவாக இருக்கட்டும், நடந்து போகிறோம் நடந்து போவோம், காரில் போகிறவன் காரில் போவோம், சொகுசாக ஏசியில் போவான்,
ம்.
இல்லை பஞ்சு மெத்தையில் படுத்து தூங்குவான். இந்த மாதிரி விஷயங்கள்
இதுக்கு பேர் சொகுசா?
அதில் இல்லைங்களா ஐயா? இப்போ
அதுல என்ன சொகுசு இருக்கு? இல்ல அதுல என்ன சொகுசு இருக்குன்னு கேக்குறேன்.
வெயில நடந்து போகிறவன் வெயில அந்த கொடுமை அனுபவிக்கணும். இது ஏசி காரில் போகிறவனுக்கு அந்த கொடுமை இல்லை.
இவனுக்கு நோய் வராது, அவனுக்கு நோய் வரும். வெயில்ல நடந்து போறவனுக்கு உடல்ல இருக்கிற கிருமி நாசினி கூட வேர்வையில போயிரும். சுகமா ஏசியில போறவனுக்கு வேர்க்காது.
நோய் வரும்.
இப்ப எல்லா நோயும் அவனுக்கு வரும். அப்புறம் அவன் எங்க சுகம் சொகுசுல இருக்கிறது சொல்லுங்க? இன்னும் வெயில்ல நடந்து வருவான், மரத்துக்கடியில ஒரு துண்டை விரிச்சு படுத்தானா நல்லா அருமையா தூங்கி எந்திப்பான், எந்த சஞ்சலமும் இல்லாம. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சா கூட நல்லா அவன் எப்படி சொல்ற அந்த அளவுக்கு தூங்கி எந்திரிச்சு சொடக்கெடுத்தது மாதிரி எந்திப்பான். மெத்தையில படுத்திருக்கிறவன் நாலு மாத்திரை போட்டா தூக்கம் வர்றதுக்கு அவனுக்கு நாலு மணி நேரம் ஆகும். அதுக்கு பேரு சொகுசா? ம் சொல்லுங்க சாமி. நீங்களா சொகுசா வாழ்றாங்க சொகுசா வாழ்றாங்கன்னா எப்படி? ம்? நமக்கு பாக்குறதுக்கு சொகுசா வாழ்றது மாதிரி நமக்கு தெரியும்.
முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள்
அவனுக்குள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியும் அவன் என்ன இம்சையில இருக்கிறாங்கிறது. புரிஞ்சதா? இறைவன் வந்து உன்னை இந்த பூமியில அவதரிக்க செஞ்சது வந்து அத்தனை இம்சைக்கு ஆளாகித்தான் நீ இந்த பூமியில நடமாடணும் அப்படின்னு அவன் சொல்லவே இல்லையே.
உனக்கான தகுதியை உன்கிட்ட கொடுத்துருக்குறேன். உன் தகுதி என்னன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு புத்தியை கொடுத்துருக்குறேன். அதை வச்சு நீ என்ன செய்யணும், எப்படி நீ இந்த பூமியில நடமாடணும், எப்படி வாழ்க்கையை கொண்டுட்டு போகணுங்கிற எல்லா திறனும் உனக்கு கொடுத்து வச்சிருக்கிறேன். நீ அதை வந்து சரியா பயன்படுத்தாம நீ வேற இத பாதையில பயன்படுத்திக்கிட்டு நான் வந்து கஷ்டப்படுறேன், வேதனைப்படுறேன் அப்படின்னு சொல்றது. நீங்க நினைக்கிறது மாதிரி பெரிய சம்பாரிச்சு கோடீஸ்வரனா இருக்கிறவங்க பூரா எவனும்
நிம்மதியாக இல்லை.
அரை மணி நேரம் கூட நீங்க சொல்ற சொகுசு வாழ்க்கை இருக்காது, தெரிஞ்சுக்கோ. எப்படி?
அரை மணி நேரம் கூட இருக்காது.
அதுவே ஒண்ணும் இல்லாம விவசாய கூலியா இருக்கட்டும், இன்னைக்கு பணக்காரனை விட கூலிக்கு வேலை பார்க்குறவங்க தான் வசதியா வாழ முடியும், நல்ல வசதியா வாழ முடியும். ஆனா இவங்க எடுத்துக்கிட்ட அந்த பயணம் இருக்குவாரு, அது அவங்கள வந்து சிறுமைப்படுத்துது, அவ்வளவுதான்.
ஒதுங்குற அந்த கான்செப்ட்ல இல்லாம அவங்க போகிறதுனால அதை தூக்கி சுமக்குறாங்க.
ஆமா, இன்னைக்கு சாதாரணமா ஒரு கையால் மம்முட்டி எடுத்து வேலை பார்க்குறவனுக்கு இன்னைக்கு குறைஞ்சது எழுநூத்தி ஐம்பது ரூபா எட்நூறு ரூபா சம்பளம்.
ஆமாம்.
புரிஞ்சதா? அந்த நபர் வந்து முப்பது நாள் வேலைக்கு போனா எவ்வளவு ஆச்சு? எழுநூத்தி ஐம்பது ரூபாய வச்சுக்கோங்களேன்,
ஒரு இருபத்தோராயிரம் ரூபா தாண்டி தான் இருக்கும்.
இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம்.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயுமா ஒருத்தர் சாப்பிட்டுறான். ம் சொல்லுங்க, பதினையாயிரம் ரூபாய் சாப்பிடட்டுமியா, மீதி ஆறாயிரம் இருக்கும்ல. அந்த எவனாவது வந்து இவன் ஆறாயிரம் கூட இப்ப சாப்பிடுறது இல்லை. அவன் காட்டு வேலைக்காரனா இருக்கட்டும், கொத்தனார் கையால் ஆகட்டும், என்ன வே கிணறு வெட்டுறவனா இருக்கட்டும், கொத்தனார்களா இருக்கட்டும், கம்பெனில வேலை பார்க்கறது இருக்கட்டும், அவனுடைய உழைப்புல எண்பது பெர்சன்ட்டை கொண்டு போய் வீணடிக்கிறாங்க, தேவையற்ற செலவு பண்றாங்க. அப்புறம் கேட்டா கடன் சொல்றாங்க.
பேங்குக்காரன்ல இருந்து ஃபைனான்ஸுக்காரன்ல இருந்து இப்படி பலவிதமான பேர் இருக்கிறான் உன்னைய கடன்காரன் ஆக்குறதுக்கு. தேடி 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 வந்து கொடுத்து உன்னை கடன்காரன் ஆக்கி அதுல இருந்து நீ நிம்மதியா வாழ்ந்துடவே கூடாதுங்கிறதுல அவன் இருக்கான். நாம தான் அதுல போய் சிக்கிக்கிட்டு முழிக்கிறோம்.
அரசாங்கத்துக்கு போகும்போது கூட வித்யாசாமிக்கு ஃபோன் பண்ணி அஞ்சு லட்ச ரூபா லோன் இருக்கு வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சொன்னேன். போன வயசா நீங்க
என்கிட்ட கேட்டிருந்தா சரி அதை வாங்கி பிறகு பொம்பளை பிள்ளைக்கு நகையெல்லாம் திருப்பி வச்சுக்கிறோம், திடீர்னு கல்யாணம் வந்தாலும் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான். ஒரு பேங்க்ல லேசா விசாரிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களை உறங்க விட மாட்டான் தெரியுமா? அப்படி போன் போடுவாங்க. இந்த லோன் இருக்கு, அந்த லோன் இருக்கு, அதை வாங்கிக்கோங்க, இதை வாங்கிக்கோங்க.
வாங்குறதுக்கு அப்புறம் உறங்க மாட்டாங்கல்ல.
இல்ல.